கிண்டலும் கேலியும் செய்தது போதுமே, இனியும் வேண்டாமே ஸ்ரீபாலா. ஆண் பெண் திருநங்கை அனைவரும் சமமென சட்டங்கள் வரட்டுமே ஸ்ரீபாலா. வலி கண்டு பிறந்திட்ட உயிர்களின் வலியை உணர்தலே ஆத்மீகம் ஸ்ரீபாலா. வலி கண்ட ஆண்களின் மனத்தை உணர்ந்தால் வருவது ஆன்மீகம் ஸ்ரீபாலா. உளிகள் கொண்டு செதுக்கிடும் சிலைகள் தருவது தெய்வீகம் ஸ்ரீபாலா. வலிகள் மறைந்திட வழிகள் பிறந்திட வேண்டுதல் சாத்வீகம் ஸ்ரீபாலா. ஆண்களைக் கண்டு பெண்கள் கேலிகள் புரிவது ஓர் நிலை ஸ்ரீபாலா. பெண்களைக் கண்டு ஆண்கள் கேலிகள் புரிவது ஓர் நிலை ஸ்ரீபாலா. ஆண்களும் பெண்களும் அவர்களை கேலிகள் புரிவது சரியில்லை ஸ்ரீபாலா. ஆறுதலாய் சில வார்த்தைகள்.